Welcome back to our channel. இப்போ இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Varadarasanar, option B V Munisamy, option C Bhagya, option D Thilagavathi. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் வி முனுசாமி. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? Option A 1985, option B 1981, option C 1983, option D 1982. Thanjavur Tamil பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் 1981. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? உலக தமிழ் சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? Option A 2012, option B 2016, option C 2014, option D 2018. கேள்வியை திரும்ப பார்க்கலாம். உலக தமிழ் சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் 2016. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? Option A Thirugnana Sambandar, option B Sundarar, option C Manikka Vasagar. திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் திருஞான சம்பந்தர்.